வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு. நான் தான் சொன்னேன்ல, இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க அந்த மூணு பேருமே இந்த டாஸ்க்ல பயங்கரமா அடிச்சுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த லெவலுக்கு பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை செதுக்கி வச்சிருக்காருன்னு சொன்னேன். அதே மாதிரி காலங்காத்தால வீட்டுக்குள்ள பிக் பாஸ் அந்த கேப்டன்சி டாஸ்க்கை கொடுத்துட்டாரு. வேற லெவல் டாஸ்க்குங்க, சத்தியமா சொல்றேன், வேற லெவல் டாஸ்க். அந்த டாஸ்க்ல மாசா பெர்ஃபார்ம் பண்ணி பிரவீன்ராஜ் அவர்கள் வின் பண்ணிருக்காங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரியே பிரவீன்ராஜ் வீட்டுக்குள்ள கோளாறுத்தனமா பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. காலங்காத்தால முதல் வீடியோல சொல்லியிருந்தேன், பிரவீன்ராஜ் கொஞ்சம் ரூடா கோளாறுத்தனமா நடந்து போற வேணா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நிறைய பேர் கமெண்ட்ல வந்து ப்ரோ என்ன ப்ரோ அவர் கேப்டன்சின்னு ஆரம்பிக்கவே இல்லை, லைவ்ல இன்னும் வரவே இல்லை, உன் இஷ்டத்துக்கு பேசாத ப்ரோன்னு சொல்லிட்டு. ஐயா எனக்கு தெரியும் ஐயா, எல்லாம் தெரியும் ஐயா, அதுக்கு தான் அங்க உட்கார்ந்துருக்கேன். சரி ஐயா, லைவ்ல பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம டாஸ்க்ல இருந்து போலாம் நண்பர்களே. எப்படி டாஸ்க்ல இருந்து போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்னோ போர்டு இருக்கும், ஓகேவா? ரெண்டு ஸ்னோ போர்டு இருக்கும். ரெண்டு ஸ்னோ போர்டு பெரிய ஸ்னோ போர்டா கொடுத்துருப்பாங்க. அங்க இவங்க மூணு பேருமே இங்க ஒரு கால், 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 இங்க ஒரு கால்னு சொல்லிட்டு மூணு பேருமே இந்த ஸ்னோ போர்டுல காலை வச்சு நிக்கணும், ஓகேவா? நிக்கணும். இதுல பஸ்ஸர் அடிச்சோன்னே அந்த ஸ்னோ போர்டு மூவ் ஆயிட்டே இருக்கணும். அப்படியே அந்த பஸ்ஸர் அடிச்சோன்னே ஸ்னோ போர்டு மூவ் ஆயிட்டே இருக்கணும். ஸ்னோ போர்டு நிக்க கூடாது, எங்கேயுமே ஸ்னோ போர்டு நிக்க கூடாது. அது மட்டும் இல்லாம ஸ்னோ போர்டுல இருக்கீங்களா மூணு பேர், அந்த மூணு பேர்ல யாரா ஒருத்தர் கீழே உட்காந்துருக்கீங்கன்னா அவங்க அவுட்டு. ஸ்னோ போர்டை விட்டு நீங்க காலை வெளியே எடுத்துட்டாலோ, அந்த ஸ்னோ போர்ட்ல இருந்து நீங்க தவறி கீழே உட்கார்ந்துட்டாலோ நீங்க அவுட் ஆயிருவீங்க, ஓகேவா? அந்த வகையில பிக் பாஸ் ரொம்ப தெளிவா ரூல்ஸை கொடுத்துட்டாரு. இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்னோ போர்ட்ல இவங்க காலெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி பயங்கரமா ப்ரிப்பேர் ஆனாங்க. ஏன்னா டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட இந்த டாஸ்க்குக்காக ரெடி ஆனாங்க, ஓகேவா? ஏன்னா அந்த அளவுக்கு டாஸ்க் இல்ல, பயங்கரமான டாஸ்க். ஒரு அரை மணி நேரமா அந்த டாஸ்க்குக்காக ரெடி ஆகுறாங்க. ஒருத்தர் போய் ஷூ போடுறாங்க, ஒருத்தர் போய் பேண்ட் போடுறாங்க, இன்னொருத்தர் போய் டி ஷர்ட் போடுறாங்க. அப்படி டாஸ்க்குக்காண்டி வெறியா தயாரானாங்க. அப்ப ஃப்ரண்ட்ல இருக்க நம்ம ஹவுஸ் மேட்ஸுமே ஆ சூப்பர் டாஸ்க் வேற லெவல்ல இருக்க போது எப்படி இந்த வீட்டை சுத்தி சுத்தி வருவாங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமா உட்கார்ந்துருந்தாங்க. மக்களாகிய நம்ம கூட ஆர்வமா உட்கார்ந்துருந்தோம். மூணு பேருமே காலை வச்சாச்சு. அந்த ஸ்னோ போர்ட்ல ஃப்ரண்ட்ல வந்து நம்ம விக்க விக்கல் சுக்கரம் இருக்காப்புல, நடுவுல நம்ம Praveen அவர்கள் இருக்காங்க, கடைசியில கனி அவர்கள் இருக்காங்க. பஸ்ஸர் அடிச்ச அடுத்த செகண்ட் எப்படி நண்பர்களே, பஸ்ஸர் அடிச்ச அடுத்த செகண்ட், அடுத்த செகண்ட் இல்ல முப்பதாவது செகண்ட் டாஸ்க் முடிஞ்சிச்சு. டாஸ்க் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். டாஸ்க் முப்பதாவது செகண்ட்ல முடிஞ்சிச்சு. பிக் பாஸ் எவ்வளவு கனவோட இருந்திருப்பார் சொல்லுங்க. பிக் பாஸ் எவ்வளவு கனவோட இருந்திருப்பார். எப்படி இந்த டாஸ்க் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பண்ணுவானு, வீட்டை சுத்தி சுத்தி வருவானு, நம்ம கேமரா ஆங்கிள் அங்கேயும் திருப்பி திருப்பி ஒரு பெரிய கண்டென்ட் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எவ்வளவு கனவோட இருந்திருப்பாரு. பசர் அடிச்ச முப்பதாவது செகண்ட் டாஸ்க்கை முடிச்சிட்டானு. ஏங்க இது கேப்டன்சி டாஸ்கா? இல்ல நான் கேட்கிற கேப்டன்சி டாஸ்கா? இதுல எனக்கு தெரிஞ்சு இவங்க ஃபர்ஸ்ட் டைம் முடிவு பண்ணிட்டாங்க, கீழே உட்கார்ந்து அவுட் அப்படிதானே, அப்ப நம்ம தள்ளி விட்டு கேம் ஆடலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே முடிவு பண்ணிட்டாங்க. பின்னாடி இருந்து கனி அவர்கள் உடனே தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ்ஸர் அடிச்ச அடுத்த செகண்ட் கனி அவர்கள் பிரவீனை தள்ளுறாங்க. Praveen வந்து விக்கல் சுக்கிரம தள்ளுறாப்ல. விக்கல் சுக்கிரம் வந்து ஒரு ஒரு படி ஒரு மாதிரி மூவ் ஆகி ஒரு கால் வந்து ரிலீஸ் ஆயிட்டு, ரிலீஸ் ஆனா ஒரு காலை மட்டும் அந்த பக்கமா தள்ளி வச்சுட்டு அவர் திரும்பிட்டார். திரும்பி இருந்து பிரவீனை போட்டு தள்ளுறாரு. Praveen வந்து எந்திக்க முடியாம அவன் அவனு திணறாரு. ஆனா Praveen விடல.
Praveen விடல. Praveen வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருமே வீட்டுக்குள்ள உட்காந்துட்டீங்க, நீங்க உட்காந்துட்டீங்க அவுட்டுன்னு சொன்னாங்க. பட் Praveen வந்து உட்காரல. அவர் வந்து காலை பெண்ட் பண்ணார தவிர உட்காரல. ஓகேவா? காலை பெண்ட் பண்ணி எந்திரிச்சு விக்கல் சுக்கிரம் ஆப்போசிட்ல பயங்கரமா பவர் கொடுக்காரு Praveen. நான் தான் சொன்னேன்ல, பயங்கரமா பவர் கொடுப்பாரு. பவரான ஆளு கைஸ், பவர் ஸ்டாரோட மோசமான ஆளு. ஸோ அந்த வகையில தள்ளுறாப்புல. பின்னாடி பார்த்தா கனியக்கா பொத்துன்னு உளுந்து கிடக்கு, எதுக்குன்னே தெரியல. கனியக்கா இவங்க ரெண்டு பேர் தள்ளிட்டு இருக்கும்போது கேப்ல தள்ளுறேன்னு சொல்லிட்டு அந்த அக்கா சூழந்து காலுக்கெல்லாம் உருவி போத்துன்னு கீழே விழுந்து கிடக்குது. அக்கா அவுட், கனியக்கா அவுட். ஓகேவா? அவுட்டான கனியக்கா என்ன பண்றாங்கன்னா கீழே உட்காந்து பிரவீனோட காலை சொரிஞ்சிட்டு இருக்காங்க. பிரவீனோட கால் அந்த இடத்துல இருந்து ரிலீஸ் பண்றதுக்கு, ஏக்கோ நீ தான் அவுட் ஆயிட்டல, சத்தம் கட்டம் இருக்க மாட்டியா என்ன, அங்க போய் சொரிஞ்சிட்டு இருக்காங்க. இங்க விக்கல் சிக்கிற முகம் நம்ம Praveen அவர்களுக்கு பயங்கரமான மோதல். விக்ரம் விடமாட்டுக்காரு, நான் விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மோதுறாரு. இருந்தாலும் விக்ரம் அவர்கள் அப்படி இப்படின்னு பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி Praveen அவர்களை தள்ளிட்டாங்க. ஆனா Praveen அவர்கள் உட்காரல, விக்கல் சுக்ரம் தான் கீழே உட்கார்ந்துட்டார். ஓகேவா? விக்கல் சுக்ரம் கடைசியில் உட்கார்ந்து அவுட் ஆயிட்டாரு. Praveen அவர்கள் தான் வின். முப்பது செகண்ட் தான். நான் இங்க பேசின கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு நிமிஷம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அங்க டாஸ்க் முப்பது செகண்ட்ல முடிஞ்சிட்டு. டைமர் வச்சு பார்த்தா அது இருபது செகண்ட் தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம பிக் பாஸ்க்காக முப்பது செகண்ட் சொல்றோம். முப்பது செகண்ட்ல டாஸ்க் முடிச்சாச்சு. அது முடிச்சுட்டு அது பெருமை வேற மாத்தி மாத்தி, நான் அங்க தள்ளினேன், நான் இங்க தள்ளினேன், பிக் பாஸ் ரெண்டு மணி நேரம் இந்த டாஸ்க் போகும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கொடுத்தா அவர் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டு பெருசா டாஸ்க் கிழிச்ச மாதிரி இங்க சீன் வேற வின் பண்ணி முடிச்சுட்டு அண்ணன் அப்படி கெத்தானுக்காப்புல பிக் பாஸ் வந்து பஸ்ஸர் அடிச்சுட்டு, ஆ பிரவீனே நீ தான் வின்னர் போ, அந்த போ, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தேன் பார்த்தியான்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு கேப்டனை ஃப்ரண்ட்ல நிப்பாட்டி, சாரி தலையை ஃப்ரெண்ட், ஆமா அவரை வந்து கேப்டன் சொல்லக்கூடாது கைஸ், அவரை கேப்டனோ இல்ல பேரை சொல்லி கூப்பிட்டாலும் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, தலை அப்படின்னு தான் கூப்பிடணுமா. நம்ம தரதலை சாரி நம்ம தலை வந்து ஃப்ரண்ட்ல போய் நிக்காப்ல. அப்போ பிக் பாஸ் வந்து சாணி உருட்டி அடிச்சாப்ல. என்ன சொன்னாருன்னா, வாங்க Praveen, இந்த வாரத்தோட தலை நீங்க தான், எந்த புதருக்குள்ள போய் ஒளிஞ்சிக்க கூடாது சரியா, இதுக்கப்புறமாச்சும் வெளியே வந்து கேமை பார்க்கணும், கேம் ஒழுங்கா கவனிங்க. அது மட்டும் இல்லாமல் கனிவர்களுக்கு சொன்னதை உங்களுக்கும் சொல்றேன், கிச்சன்லேயே படுத்து கிடக்காதீங்க, எந்திரிச்சு வந்து கேம் விளையாடுங்க, நீங்க ஒரு தலை முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரிக்டா தனிச்சையா எல்லா முடிவும் எடுங்க சரியான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பயங்கரமா ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. சாணி உருட்டி ஒரு சைடு அடிச்சு விட்டாரு, வேற எதாவது வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம Praveen அவர்கள் வந்து தனக்கான அந்த கடலை முத்து இதுக்கு போயிட்டா இருக்கு. இருந்தாலும் கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க அப்படின்னு மாதிரி என் தலைமை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்மி ரேஞ்சுக்கு அந்த வீட்டை நடத்துறாப்புல. அட்டென்ஷன் சாண்டடிஸ் அட்டென்ஷன் அட்டென்ஷன் இல்லைங்க, நான் சொல்றதை மட்டும் தான் செய்யணும். ஓகே ஓகே, மொத்தம் என்கிட்ட ரெண்டு ரூல் இருக்கு. ஒரு ரூல் என்னோட ரூல் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும், ரெண்டாவது ரூல் முதல் ரூலை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறாரு. யார் யார் நீ தான் மீம்ஸ் பார்த்துட்டு வந்திருக்கியா என்ன? ரெண்டு ரூலா, ஒரு ரூல் வந்து அவர் போடுற எல்லா ரூல்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணுமா, வீட்டில் உள்ள ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணுமா. ரெண்டாவது ரூல் வந்து இந்த முதல் ரூலை ஃபாலோ பண்ணணுமா. எளவு இது ஒரு இது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை காய்ஸ், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நான் தான் சொன்னேன்ல, இவர் பாருங்க, இவர் தலைகீழ இந்த ஆட்டத்தை போடுவாருன்னு, ஒரு மாதிரி ரகடாவும் பண்ணுவாரு. நான் சொன்ன மாதிரியே பண்ண ஆரம்பிச்சாரா. அப்புறம் பிக் பாஸ் வந்து எல்லாத்தையும் அணிகளை பிரிச்சு விடுங்கன்னு சொன்னார். ஓகேவா? அப்போ இவர் வந்து ஒரு மாதிரி தனிச்சு அணிகளை பிரிச்சு விட்டுட்டு இருக்காரு. பிரிச்சு விட்டுட்டு இருக்கும்போதே விஜே பார்வதிக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, அணிகளை பிரிச்சு விட்டுட்டு, இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், டீலக்ஸ் ரூம் என்ன வேலை கொடுத்தாலும் நீங்க செய்யணும். எப்படி டீலக்ஸ் ரூம் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யணும். சும்மா நான் செய்ய மாட்டேன் பண்ண மாட்டேன் அது கஷ்டமா இருக்கு இது கஷ்டமா இருக்குன்னு என்னோட கேப்டன்சில நீங்க பண்ணக்கூடாது. அப்படி என்னோட கேப்டன்சில நீங்க பண்ணீங்கன்னா பனிஷ்மெண்ட் பயங்கரமா இருக்கும், நான் உங்களை கார்னர் பண்ணுவேன் அப்படின்னு என்னெல்லாமோ பேசுறாரு. அக்கா சும்மாவே கார்னர் கேம் போடுவாங்க. அக்கா கிட்ட கார்னர்னு சொன்னா அக்காவுக்கு பிடிக்காத. அக்கா உடனே கார்னரா, என்னடா கார்னர், என்ன கார்னர் பண்ணுவே நீ, என்ன கார்னர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேப்டனை போட்டு அக்கா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கேப்டன் என்ன பேசுறாருன்னு தெரியாம எதேதோ பண்றாரு. கேப்டன் புதுசா ரூல்ஸ் வேற கொண்டு வந்திருக்காரு. போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் கனி அவர்கள் இந்த மைக்கு போடல, இல்ல பிக் பாஸ்க்கான ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னா தோப்புக்கரணை போட சொன்னாங்க கரெக்டா. பட் அண்ணன் இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, ஏதோ ஒரு வட்டம்னு ஒரு பேர் வச்சிருந்தாரு. என்ன வட்டங்க அது? அவமான வட்டம். அவமான வட்டம்னு ஒரு பனிஷ்மெண்ட் வச்சிருக்காப்ல. அந்த அவமான வட்டம் எங்க இருக்குன்னா, அந்த பிக் பாஸ் லிவிங் ஏரியால நடுவில் ஒரு டிசைன் மாதிரி இருக்குல்ல, வட்டமா ஒரு டிசைன் இருக்குல்ல, அந்த டிசைனுக்கு பேர் தான் அவமான வட்டமா. நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா நீங்க அந்த வட்டத்துக்குள்ள வந்து நிக்கணுமா, நீங்க பண்ற தப்புகளை பொறுத்து நீங்க எவ்வளவு நேரம் அங்க நிக்கணும், எப்படி நிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லுவாராம். ஓகேவா? இதை கேட்டுட்டு இருந்த நம்ம அக்கா உடனே ட்ரிகர் ஆயிட்டாங்க. இது என்ன அவமான வட்டம், நான் தான் அந்த வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் அவமானப்படுத்துவேன், நீ எப்படி அவமான வட்டம் வைக்கலாம்னு சொல்லிட்டு அக்கா டென்ஷன் ஆகி, அது என்ன அவமான வட்டம், அந்த வட்டத்துக்குள்ள நின்னா சாப்பிடலாமா, அந்த வட்டத்துக்குள்ள நின்னா அந்த வட்டத்துக்குள்ள நின்னா ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணலாமா, அது என்ன மாதிரி வட்டம், எப்படி செயல்படும், கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு பிரவீனை ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்ப காலங்காத்தால பிரவீன் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, தலை பதவி அப்பதான் ஏத்திருக்காரு. தலை பதவி ஏத்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள தலைக்குள்ள இருந்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு அவரு. இங்க பாருங்க பாரு, நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன், அவமான வட்டம் இருக்கும், நான் சொல்ற விஷயத்தை கேட்கலன்னா வட்டத்துக்குள்ள நிக்கணும், அது எப்படி நிக்கணும் ஏது நிக்கணும் அதை நான் அப்புறம் தான் சொல்லுவேன். டீலக்ஸ் ரூம் கொடுக்குற வேலைகளை ஒழுங்கா பார்க்கணும் சரியா பாரு, சும்மா வந்துட்டு பண்ண மாட்டேன் இந்த மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சொன்னா அப்புறம் நான் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்பேன், கார்னர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அண்ணன் அடிக்க ஆரம்பிச்சாப்ல. அண்ணன் அடிக்க ஆரம்பிச்சேன் பாரு அண்ணன் இங்க பாரு, நீ என்னதான் தலையா இருந்தாலும் டீலக்ஸ் ரூம் கொடுக்குற வேலை எப்படி இருக்குங்க பொறுத்து தான் நான் வேலையை செய்வேன், சும்மா உங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாது, அவங்க என்ன வேலையை கொடுத்தாலும் சரி நான் இங்க வரல சரியான்னு சொல்லிட்டு அக்கா எப்பவும் போல அவங்களோட ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா அக்கா வந்து எப்படின்னா, அக்கா வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள். அக்கா வந்து யாரையும் பெருசா மதிக்க மாட்டாங்க, யாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. அக்காவோட பவர், அக்கா யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நீங்க கேட்கலாம், ப்ரோ என்ன ப்ரோ அக்கா அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, அன்னைக்கு போய் தண்ணி பழம் காலை பிடிச்சா, ஆ தண்ணி பழம் எனக்கு நாமினேஷன் விபாஸ் வாங்கி கொடுறான்னு காலை பிடிச்சாங்களேன்னு கேட்பீங்க. அது தேவைக்குன்னா எங்க அக்கா கால் பிடிப்பாங்க, அது வேற கதை காய்ஸ். தயவு செய்து யாரும் கொண்டு வரக்கூடாது. எங்க அக்கா தேவைக்குன்னா கால் பிடிப்பாங்க, ஆனா மற்றபடி எங்க அக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், யாருக்கும் அடிபணிச்சு போக மாட்டாங்க சரியா. அந்த வகையில அப்படிலாம் பண்ண முடியாது. டீலக்ஸ் ரூம் என்ன மாதிரி வேலைகளை கொடுக்காங்களோ அதன் அடிப்படையில தான் நான் வேலையை செய்வேன், உன் இஷ்டத்துக்கு என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தலைக்கு ஆப்போசிட்ல எங்க அக்கா இப்பவே தலையை விரிச்சு போட்டு ஆட ஆரம்பிச்சாங்க. இன்னும் அஞ்சு நாட்கள் இருக்குது. அக்கா என்னென்ன பண்ண போறாங்க, தலை என்ன கதிக்கு ஆக போறாரு, அவர் இப்ப பேசுற விஷயங்களை வச்சு பார்க்கவே எனக்கு தெரிஞ்சு தலையை போட்டு தெளிவான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரூடா பேசுறாப்ல, அவர் ரொம்ப ரூடா பேசுறாரு. இன்னொன்னு சொல்றாப்ல, ஏதாவது ஒரு டீம்ல இருந்து யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணா நான் இன்னொரு டீமை வச்சு உங்களை கார்னர் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, நீ தப்பு பண்றியா, உன்னை நான் அடிக்க மாட்டேன், இன்னொரு நாலு பேர் விட்டு உன்னை புள்ளி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை தான் அக்கா கேட்குறாங்க, என்ன தம்பி என்ன கார்னர் கார்னருங்க, என்ன கார்னர், வேற டீம் வச்சு என்ன அடிப்பியா, கார்னர் பண்ணுவியா, இதான் உன்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு அக்கா போட்டு பிரவீனை நோண்டிட்டு இருக்காங்க. பிரவீன் வார்த்தைகளை கடத்துறாரு அப்படிங்கிறதா உண்மை. அவர் இங்க ரொம்ப ரூடா பேசுறாரு. உட்காருமா, நான் தான், நம்ம தான் தலை, தேவையெல்லாம் பேசுறது, உட்காரு நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரக ரூடா ரகட்னஸ் காமிச்சிட்டே இருக்காரு. இதைத்தான் நான் காலைல முதல் வீடியோல சொன்னேன். ஒருத்தன் வந்து கமாண்ட் போட்டான், ப்ரோ சும்மா பேசாத ப்ரோ, Praveen இப்போ தானே ப்ரோ கேப்டன் ஆயிருக்காரு bro, I know everything bro, okay okay okay, live பார்த்தியா புரிஞ்சுக்கிட்டியா நான் எதுக்கு சொன்னேன்னு புரிஞ்சுக்கோ ப்ரோ, புரிஞ்சுக்கோ, சும்மா நம்ம எதையும் சொல்ல வேண்டாம். ஸோ நீங்க சொல்லுங்க, லைவ்ல பார்த்துருப்பீங்க கேப்டன் என்ன மாதிரி நடந்துக்கிறாரு, எப்படி இருக்குது, தாங்குவாரா தாங்க மாட்டாரா, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் அவருக்கு Praveen பேர் சொல்லி பேசினா பிடிக்கல, உட்கார்ந்து பேசினா பிடிக்கல, கால் மீ தலை and stand up and talk அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மாட்டிப்பாரு ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு மாட்டிப்பாரு. ஸோ உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.